அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, மனிதன் இப்பொழுது வாழ்நாளில் மிகுந்த சிரமம் என்னவென்றால், தினசரி வாழ்க்கையிலே பேப்பரில் பார்க்கின்றோம், பாலியல் குற்றங்களுக்காக கைது செய்யப்படுதல் அல்லது கொலை செய்தல், இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது ஏன் இப்பொழுது சமீப காலமாக நிறைய நடக்கின்றது அப்படி என்று பார்த்தால், கடந்த 8 மாதங்களாக செவ்வாய் தன்னுடைய இடத்தை விட்டு கீழ் நோக்கி இறங்காமல் முன்னேறி செல்வதும், அதாவது அதிசாரமாகி செல்வதும் வக்கரமாகி போவதும் மிகப்பெரிய கொடுமை. இதில் பாலியல் தொந்தரவுகள் என்பது செவ்வாயும் சந்திரனும் ஒரே இடத்தில் சேர்ந்திருந்தாலும் அல்லது 4, 7, 10 கேந்திரமேதி இருந்தாலும் இல்லது ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டாலும் கண்டிப்பாக அவர்கள் நிம்மதியாக வாழவில்லை. அதைவிட வேறு சில பெண்களுடன் தவறான உறவுக்கோ ஆண்களுடன் தவறான உறவோ ஏற்பட்டு அதனால் அவர்கள் வாழ்க்கை மிகுந்த சிரமம் அடைகின்றது. இதற்கு மாற்று வழியே இல்லையா அப்படி என்று கேட்டால், உண்மையிலேயே தற்காலத்தில் உண்மைகளை சொல்வதற்கு நிறைய குழந்தைகள் தயாராக உள்ளன. முற்காலத்தில் அது மறைக்கப்பட்டது. அப்படி மறைக்கப்படும் காலத்தில் நிறைய பேர் தன்னுடைய சுகபோகங்களை அதிகமாக செய்து இருந்தார்கள். ஆனால் அப்படியல்ல. இன்று செல்போன், படப்பிடிப்புகள், பல விஷயங்கள் வெளியே வருவதற்கு காரணம், எப்பொழுது மடியில் கனமில்லையோ அப்பொழுது வழியில் பயமில்லை. ஆனால் தவறுகளை செய்துவிட்டு மனிதன் நிம்மதியாக வாழ்வதில்லை. அந்த நிம்மதியாக வாழாததற்கு காரணம், தற்சமயம் நிறைய பேர் ஹார்ட் ப்ராப்ளத்தால் வருகின்றார்கள். அதிகமாக கொழுப்பு உணவு, புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் இருந்தால் வரும் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் பயம் என்ற ஒன்று இருக்கின்றது. அது எப்பொழுது வருகின்றது? தவறு செய்யும் போது வருகின்றது. இங்கே செவ்வாயும் சந்திரனும் நான் மேலே சொன்னது போல் இருந்தால் கண்டிப்பாக மறைமுகமாக யாரோ ஆணோ பெண்ணோ ஒருவர் ஒருவர் தொடர்பு கொண்டு பல பிரச்சனைகளை மாட்டிக்கொள்கின்றார்கள். அவர்கள் இருவரும் மனம் சலிக்காமல் இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. மனம் சலித்து விட்டாலோ மனம் வெறுத்து விட்டாலோ கண்டிப்பாக பிரச்சனை வருகிறது. இதற்கு என்ன வழி அப்படி என்று கேட்டால், இப்பொழுது அதனால் தான் போக்சோ சட்டத்தை போட்டு பலரை அடைத்து, அதுவும் சிறை தண்டனை 20 வருடம், 25 வருடம் ஆயுள் இப்படி கொடுக்கிறார்கள். அப்படி இருந்தும் மனிதன் அதை கண்டு பயப்படாததற்கு காரணம் இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கையே.
4, 7, 10 கேந்திரமேறி இருந்தாலும் பார்த்தாலும் இந்த பிரச்சனைகள் வருகின்றது. இதிலிருந்து தீர்வதற்கு ஒரே வழி, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரக்கூடாது என்று நினைத்தால் அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகின்றேன். நீங்கள் எடுக்கக்கூடிய கடவுள், அந்த கடவுள் ஒரு மனிதத்தன்மையான தெய்வீகம் நிறைந்த ஒரு கடவுள். அவர் யார்? பகவான் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணன் தான் பல மாயா சக்திகளை உருவாக்கி மாய சக்திகளை நம் கண் முன்னால் நிறுத்துகின்றான். ஆனால் அந்த மாய சக்திகளை அறுக்கக்கூடிய வல்லமை சுதர்சனத்திற்கே உண்டு. சக்கரத்தாழ்வார் என்று சொல்வார்கள். உடம்பில் உள்ள சக்கரங்கள் அனைத்தும் முற்காலத்தில் அதை கும்பிடும் பொழுது நம்மை சுழன்றது. அதனால் சக்கரம் சுழல்கின்றது என்பது போல் அந்த சுதர்சன சக்கரத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அது சக்கரத்தாழ்வார் கோயிலாக இருந்தால் மிகுந்த நன்மை. இங்கே மதுரை பக்கத்தில் திருமோகூர் சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்கின்றது, மிக அருமையான கோயில். இதே மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் தேடி சனிக்கிழமை காலை 10:30 முதல் 11 மணிக்குள் சுக்கிர ஓரையிலே இந்த சுதர்சன சக்கரத்தை வழிபாடு செய்து விளக்கேற்றி வந்தீர்களானால் நிச்சயமாக இந்த போக்சோ சட்டமோ அல்லது உங்களுடைய தவறான இச்சைகளோ உங்கள் மனதில் வராது. இந்த சக்கரத்தாழ்வாருக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கின்றது. காமத்தை அடக்கக்கூடிய விஷயமும் காமத்தால் சீரழியக்கூடிய விஷயமும் இதில் இருக்காது. இதை வழிபாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.